இந்த பொதுநல சித்தாந்தம் சொல்வது என்ன? என்னடா ஆன்மீக சாமியார் வந்து பொதுநலத்தை பேசணும்னு நினைக்கிறீங்களா? ஆன்மீகம் என்பது வேறு அல்ல, பொது உடைமை என்பது வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். நாம் எப் எவ்வாறு எடுத்துக்கொள்கிறோமோ அதை பொறுத்து. இயேசு கற்றுக் கொடுத்தது பொதுநல சித்தாந்தம், தெரியுங்களா? அவர் ஆன்மீகவாதியாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் அவர் தன்னுடைய சொல்லிலும் பிரசங்கத்திலும் மக்களுக்கு செய்த காரியங்களிலும் பொது உடைமையைத்தான் அவர் நிலைநிறுத்தினார். எனவே இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைவரும் சமம். சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இல்ல. இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைவரும் சமம். இப்ப இங்க எல்லாருமே இருக்கிறீங்க, பணக்காரங்களா ஒரு ஓரமாகவும் ஏழைகள் ஒரு பக்கமா இருக்கிறீங்களா? அழகா உள்ளவங்க ஒரு பக்கம், அசிங்கமா இருக்கவங்க ஒரு பக்கம் இருக்கிறீங்களா? கிடையாது. அனைவரும் சமமாக அடுத்தடுத்த இருக்கையில் முன்பின்னாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருமே கடவுள் முன் சமம். மனிதர்கள் அனைவரும் மனிதர்களே, சமமான மனிதர்களே. அவர்களுக்குள் வேறுபாடு எப்போதும் இருக்கக்கூடாது. அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த பாடல் கூறுவதாக நான் நினைக்கின்றேன். அதைத்தான் நீங்களும் நினைப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நாம் வாழும் இந்த சமுதாயத்திலே இது போன்று வேறுபாடு இருக்கா இல்லையா? இது போன்று பிளவுகள் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நிறைய இருக்கு. நாமே அடிபட்டு போய்தான் இருக்கிறோம். பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள். இந்த ஏற்றத்தாழ்வுகள் குறைவது போல தெரியவில்லை, அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. ஒத்துப்போகும் மனப்பான்மை, இணைந்து வாழுகின்ற மன மனப்பான்மை என்பது அருகிக் கொண்டிருக்கின்றது. இந்த வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் தான் அதிகமாக போய்கொண்டிருக்கின்றன. மதங்களிலே ஏற்றத்தாழ்வுகள், சாதிகளில் ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள், படிப்பினில் ஏற்றத்தாழ்வுகள், பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள், ஆண் பெண் என்ற ஏற்றத்தாழ்வுகள், இப்படி நமக்குள்ளாகவே பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதுதான் உண்மை. நாம் படித்தவர்களாக மேலே ஏற ஏற நம்மை விட படிக்காதவர்களை கொஞ்சம் கேவலமாகத்தான் நடத்துகிறோம், ஒரு வித்தியாசமாக நடத்துகிறோம். இது நாம் வாழும் சமுதாயத்தில், நம்முடைய பகுதிகளில், நம்முடைய நாட்டினில் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் இந்தியன், இந்தியாவில் உள்ள அனைவரும் என்னோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் ஸ்கூல்ல கையை வச்சு சொல்லுவோம் அந்த காலத்துல. இன்னைக்கு சொல்றாங்களான்னு தெரியல. அதெல்லாம் சொல்லுவது செயலில் காட்டுகிறோமா என்று தெரியவில்லை. ஏன் சொல்லுகிறோம்? அனைவரும் சமம் என்ற ஒரு உண்மையை கொண்டு வருவதற்காகத்தான். இன்னும் சில நாடுகளில் நிறங்களை வைத்து ஏற்றத்தாழ்வுகள், வேறுபாடுகள், கருப்பினம் வெள்ளை இனத்தவன் என்று சொல்லி அவர்களுக்குள் வேறுபாடுகள். ஆக மனிதரின் நிறத்தாலும் நாம் மக்களை பிரித்து ஆளுகின்ற சமுதாயத்தில், வர்க்கத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இந்த சமுதாயத்தில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எப்படி அங்கே பொது உடைமை நிலைநிறுத்தப்படும், எப்படி அனைவரும் சமமாக நடத்தப்படுவார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மேலிருந்து கீழ் வரை பார்க்கின்ற பொழுது இந்தியா என்பது பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட நாடாக இருக்கிறது. இது அரசியல் கிடையாது, யாரையும் நாம் குறிப்பிட்டு சொல்லவில்லை. நாம் காணுகின்ற நிலையை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். எது எதன் விளைவுகளால் நாம் பிளவுபட்டிருக்கும் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே இந்த பொது உடைமை சித்தாந்தம் என்பது ஒருவேளை விவிலியத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கலாமோ என்ற ஒரு சிந்தனையும் எனக்குள் ஓடுகிறது. ஏன் சாமியார் இப்படி சொல்றாரு அப்படின்னா, இன்றைய முதல் வாசகம் எதை பத்தி சொன்னிச்சு தெரியுங்களா? திருத்தூதர் பவன் திருத்தூதர் பணியிலிருந்து கூறப்பட்ட வார்த்தைகள். பொது உடைமை என்பது அதனுடைய தலைப்பு. நீங்க விவிலியத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், யாருக்கும் இல்லாத நிலை உருவாக வேண்டும், தலைவனுக்கும் தொண்டனுக்கும் ஒரே இடம் கொடுக்கப்பட வேண்டிய நிலை வேண்டும், அவர்களுக்குள் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் வரக்கூடாது. இதைத்தான் அது கூறுகிறது. எனவேதான் இந்த வாசகத்தின் பின்னணியில் நாம் சந்திக்கின்ற ஏற்றத்தாழ்வுகள், நம்மிடம் இருக்கின்ற அடிமைத்தனங்கள், நாம் எந்த அளவுக்கு துண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறோம், இதிலிருந்து நாம் விலகி வர முடியுமா அல்லது நாமும் அதிலே சிக்கிக் கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்கத்தான் இந்த வாசகம் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. சில இடங்கள்ல பார்க்கலாம். சார், ஒரு அலுவலகத்திற்கு போவீங்க, அங்கே சேர் இருந்தால் நம்மளை உட்கார சொல்ல மாட்டாங்க, நாம நிக்கணும், அவங்க உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம பெரிய ஆளா இருந்தா கூட நாங்க நம்ம போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அங்கே உள்ளவங்க அவங்க ராஜாவை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? அரசியல் கட்சிகளும் சரி, சாதாரண இடத்திலும் சரி, எங்கு போனாலும் இருக்க இடம் இருந்தாலும் உட்காருங்கன்னு சொல்லாத அளவுக்கு நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நான் அதிகாரத்தில் பெரியவன், நீ சாதாரணமானவன் என்ற ஒரு நிலை உருவாகிறதே. இந்த ஏற்றத்தாழ்வுகள் களையப்பட வேண்டும். அதைத்தான் இறைவன் விரும்புகின்றார். அனைவரும் சமம் என்று சொல்வது அதனால் தான்.